ஸ்ரீருத்ரத்தில் இது வரைக்கும் 9 அனுவாக்கத்தினுடைய அர்த்தமும் அதில் என்ன சொல்லிருக்கு அப்படிங்கிறதுடைய தாத்பரியமும் பார்த்தோம். இப்போது 10வது அனுவாக்கம் என்ன சொல்கிறது அது அப்படின்னா, திராபே அந்த சஸ்பதே தரித்ரன் நீலலோகித ஏஷாம் புருஷாணாம் ஏஷாம் பசூனாம் மாமே மாபேர் மாரோ மோ ஏஷாம் கிஞ்ச நாம மத் அப்படிங்கிறது. என்ன திராபே அப்படின்னா என்ன? எல்லாருக்கும் ஒரு வெறுக்கத்தக்க நிலையை உருவாக்குறவரேன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? வைராக்கியம் வந்துடும், அதுக்காகத்தான். அந்த சகா, அந்த சகான அன்னத்துக்கு பதே எஜமானா இருப்பாரவே, அதாவது எல்லாருக்கும் உணவை அளிப்பவரே அப்படின்னு அர்த்தம். அந்த சகா பதே தரித்ரத்து எந்த பொருளும் இல்லாமல் ஏழையாக இருப்பவரே அப்படின்னா. இதுதான் எத்தனை ஐஸ்வர்யங்கள் இருந்தால் கூட பகவான் சும்மா ஒரு புலித்தோலை போத்தின்னு உட்காந்துருக்காரே, அது மாதிரி எத்தனை இருந்தாலும் ரொம்ப ஏழையாக இருக்கிற மாதிரி காட்சி அளிப்பவரே. அது மாத்திரம் இல்லை, எதுலேயும் பற்றற்றவரே. அதுதானே பற்றுக பற்றாற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்குன்னு திருக்குறள் சொன்னது. அதுமாதிரி எதுலேயும் பற்றே கிடையாது அவருக்கு. நீலலோகித, பாதி உடம்பு கருப்பு பாதி உடம்பு சிவப்பு அப்படி இருக்கார். ஏஷாம் என்னை சேர்ந்த இந்த புருஷானாம், இந்த பிள்ளை பேரன் முதலிய மனிதர்களுக்கும், ஏஷாம் என்னை சேர்ந்த இந்த பசுனாம் ஆடு மாடு முதலிய மிருகங்களுக்கும் மாபேஹே பயத்தை கொடுக்காதீங்க. என்னை சேர்ந்தவாளுக்கும் என்னை சேர்ந்திருக்கக்கூடிய எல்லாம் பசு ஆடு மாடு எல்லாமே எல்லாத்துக்குமே ஒரு பயத்தை உண்டாக்காமல் இருங்கோ. ஏஷாம் இவற்றுள் கிஞ்சன எதுவும் மாரகா அழியாமல் இருக்கணும். மோ ஆமமத்து வியாதியால் பீடிக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னு வேண்டிண்டார். இந்த ரெண்டாவது அனுவாக்கம் முதல்ல ஆரம்பித்து 9வது அனுவாக்கம் வர பரமேஸ்வரனை என்ன பண்ணணும்னா வணங்கிட்டு இந்த அனுவாகத்தினால பரமேஸ்வரனோட வேண்டிக்கிறோம். முன்னாடி அவருடைய குணாதிசயங்கள்லாம் சொன்னோம், சொல்லிவிட்டு இப்போது பகவானே எனக்கு இதெல்லாம் பண்ணுன்னு சொல்லி வேண்டிக்க ஆரம்பிக்கிறோம். இதனுடைய பூர்வார்த்தம்னு சொல்கிறோமே, இந்த முதல் பாகம், அதில் உள்ள 4 சொற்களும் பரமேஸ்வரனுடைய சம்போதனங்கள், அதாவது பரமேஸ்வரனை கூப்பிடுற வார்த்தைகள்.
நரக யாத்தனைகள், வறுமை மற்றும் பலவித கஷ்டங்கள் முதலில் வெறுக்கத்தக்க நிலைமையை அவர்களுடைய பாபத்துக்கு ஏற்றவாறு பரமேஸ்வரனே அளிக்கிறதுனால அவர் திராபிகி என்று இங்கே சொல்கிறார். அதனால தான் திராபேன்னு கூப்பிட்றார். உணவை அளித்து உலகத்தை ரட்சிக்கிறவரும் அவரே. அதனால் அந்த சஸ்பதே அப்படின்னு அவர் கூப்பிட்றோம். இப்படி நிகிரகம் அனுகிரகம் இந்த ரெண்டையும் செய்கிற பரமேஸ்வரனுக்கு ஒருத்தர்கிட்ட துவேஷம், மற்றவர்கிட்ட பிரியம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி கெட்ட குணங்களுக்கு சம்மந்தமே கிடையாது அவருக்கு. அதை குறிப்பிடுறதுக்கு தான் தரித்ரத்து அப்படின்னு ஒரு சம்போதனம் அழைக்கிறோம். நீலலோகித ஒரு சம்போதனம் போட்டோம் இல்லையா, அது ரெண்டு விதமாக அர்த்தம் சொல்லலாம். கழுத்தில் கருப்பு நிறைமுடையவர் நீலகண்டர் நம்ம தெரியும். மற்ற உடம்பு முழுக்க சிவப்பாக இருப்பான். அதனால் பகவான் சிவந்த நிறமுடையவர் அப்படின்னு ஒரு அர்த்தம். அப்படி இல்லைன்னா அர்த்தநாரீஸ்வரர் உருவத்தில் தேவியின் பகுதி வந்து கருப்பாயும் ஈஸ்வரனுடைய பகுதி சிவப்பாயும் உள்ளதால் அதையே இந்த சொல் குறிப்பிட்றதாகவும் கொள்ளலாம்னு வியாக்கியானம் சொல்கிறான். பின்னாடி உத்தரார்த்தத்தில் பின்பகுதி இருக்க, அதில் நம்மை சேர்ந்த மனித வர்க்கத்திற்கும் மிருக வர்க்கத்திற்கும் அபயத்தை கொடுக்கக்கூடியவராகவும் ஆரோக்கியத்தையும் அழித்து வளர்க்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடும் நம்ம வேண்டிக்கிறோம். இப்படி வேண்டுகோளுக்கு ஏற்றவாறு பூர்வார்த்தத்தில், அதாவது முதல் பாகத்தில் நம்ம வேண்டிட்டோம், அவரை அழைத்தோம் பகவானை, அதாவது சிவனை. அதேமாதிரி எவர் பாபத்தின் பயனால் எப்போ பயம் வரும் அப்படின்னா, பாபம் பண்ணினா பயம் வந்துடும். அதனால் பாபத்தின் பயனால் என்ன வரும்னா பயம் மாத்திரம் இல்லை, ரோகம் எல்லாம் கூட வரும், வியாதி அல்ல. அப்படி வெறுக்கத்தக்க நிலைமையை உண்டு பண்ணுறார் இல்லையா? அப்போது என்னடா இப்படி பண்ணிட்டோமே, இப்படி தவறாக இப்படி ஒரு தவறு பண்ணிவிட்டு நம்ம தவிக்கிறோமே அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குறார் இல்லையா, அதுதான் வெறுப்பு. அதே மாதிரி யார் உணவுகளை அளித்து ரட்சிக்கிறாரோ, நமக்கு நீங்கள் சாப்பிடணுன்னா ஏதோ ஒரு அந்த அரிசியில் பகவானுடைய ஒரு அருள் இருக்குது, அது இருந்தால் தான் நம்ம வாய்க்குள்ளே போகும். இல்லைன்னா there will be a slip between a cup and லிப்புன்னு சொல்கிற மாதிரி நமக்கு வராது. அதனால் உணவு நமக்கு நம்மளை காப்பாற்றணும்னு நினச்சா அந்த உணவு கொடுக்குறவங்க அவர் தான்.
அவர்கிட்ட தானே அபயத்தையும் ஆரோக்கியத்தையும் யாச்சிக்க முடியும். வேறு யார்கிட்ட போய் கேட்கறது? எனக்கு பயம் இல்லாமல் வைங்கோ, ஆரோக்கியத்தை கொடுங்கன்னு அவர்கிட்ட தானே கேட்க முடியும். அப்படி தயாரூபிணியான உமையுடன் கூடியிருப்பதால் அபயம். ஏன்னா அபயம் வந்து அவர் எப்படி கொடுக்குறாருன்னா, பக்கத்தில் யார் இருக்கா? உமா, தயாரூபி. அதனால் தயாரூபிணியாக இருக்கக்கூடிய அவளோடு கூடியிருக்கிறதுனால ஆரோக்கியத்திலேருந்து அவசியம் அவர் நமக்கு கண்டிப்பாக செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் இந்த மந்திரத்தை சொல்கிறோம். இந்த மந்திரத்துக்கு ரிஷி யார் அப்படின்னா புலஸ்தியர் அப்படின்னு ஒரு மகரிஷி. சந்தஸ் ஆஸ்தார பங்கி அப்படின்னு ஒரு சந்தஸ், அது தேவதை பைரவர் ருத்ரன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு தியானம் என்ன சொன்னால், ஆகுல்பாசித கஞ்சுகோ டமருகாஸ்லிஷ்டோ லசத் குண்டலி சூலீ குண்டலிதஸ்ரவாஹ சதிலகோ மஞ்சுகணன் நூபுரஹ ஸ்ரீமன் நிர்மல தந்த பங்கி கிரணஹ ஸ்வேதாயமானானனோ தேவோ பைரவவேஷபூஷித தனுர் தேயோ மிருடானிபதிஹி தியானம் பண்ணிக்கணுங்கிறார். என்ன குதிகால் வர கருத்த சட்டை, ஒரு கையில் டமருகம், மற்றொரு கையில் சூலம், காதுகளில் அழகிய குண்டலங்கள், நெத்தியில் திலகம், பாதங்களில் இனிமையான சப்தம் செய்யும் பாத சிலம்புகள், சுத்தமான அழகிய பற்கள், வெளுத்த முகம், இத்தகைய பைரவ வேஷத்துடன் கூடிய உடலையுடைய பார்வதிபதியான தேவன் இங்கே தியானத்துக்கு கொண்டு வரணும், தேவனை தியானத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த தியானத்தினுடைய ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். ஒரு நாள் உபவாசம் இருந்து 10,000 தடவை ஜபம் செஞ்சால் இந்த மந்திர சித்தியை ஏற்படும். எல்லா பூதங்களிலிருந்தும் உண்டாகும் பயமும், எல்லாவித ஜுரங்களும், பூதங்களுங்க பஞ்சபூதங்கள்லேருந்தும் வரக்கூடிய பயம், அது மாதிரி பூதங்கள்ங்கிறது பூத பிசாசங்கள்லேருந்து இருக்கக்கூடிய பயமும், எல்லா பயமும் போகும். எல்லாவித ஜுரங்களும் சாந்தி அடைந்து ஐஸ்வர்ய லாபமும் பைரவமூர்த்தியின் சாட்சாத்காரமும் இந்த மந்திர ஜபத்தினுடைய பயனாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கா. யாதே ருத்ர சிவா தனு சிவா விஸ்வாகமே பேஷஜீ விஸ்வாக பேஷஜீ சிவா ருத்ரஸ்ய பேஷஜீ தயானோ மிருடஜீவசே.
ருத்ரனே பரமேஸ்வரா, விஸ்வாகபேஷஜி எந்த காலத்துலேயும் ரோகம் வறுமை முதலியவற்றை நீக்கும் மருந்து போன்று இருக்கீங்க. அதனால் சிவா அப்படின்னு உங்களுக்கு ஒரு பேர். சிவா அப்படின்னா என்னது? மிக மங்களகரமாய் உள்ள, யா எந்த தே உங்கள் தங்களுடைய தனூஹு உடல் இருக்கின்றதோ, ருத்ரஸ்ய சம்சாரம் என்னும் ரோகத்தை நிவர்த்தி செய்யும். ருத்ரஸ்யன்னா என்ன அர்த்தம்? சம்சாரம் என்னும் ரோகத்தை நிவர்த்தி செய்யும் வைத்தியராகிய தங்களுடைய தாயும் பேஷஜி மருந்து போன்றதும் சிவா மங்களகரமானதுமான எந்த உடல் இருக்கிறதோ தயா அதனாலும் நகா எங்களை ஜீவசே வாழ்வதன் பொருட்டு உங்களோட சுகமாக இருக்கும்படி செய்யுங்கள் அப்படின்னு வேண்டிக்கிறோம். இங்கே அதனுடைய கருத்து என்ன அப்படின்னா, பரமேஸ்வரனுக்கு சிவான்னு கோரா என்னும் ரெண்டு உடல்கள் உண்டு. அவற்றுள் சிவா என்பதையும் இரண்டு விதமாக கூறலாம். எப்படி? எப்பொழுதும் எல்லோருக்கும் எல்லா விதமான ரோகங்களையும் வறுமை முதலிய பல துன்பங்களையும் அழித்து சுகத்தையும் அளிக்கக்கூடிய இது ஒன்று. அது ஒரு சிவாங்கிறதுக்கு ஒரு அர்த்தம். ஆத்ம ஞானத்தை அழித்து ஜனனம் மரணம் முதலிய சம்சார துக்கத்தை அழித்து மோட்ச சுகத்தை அளிக்கக்கூடியது மற்றொன்று. விஸ்வாஹபேஷஜீ என்பது முதலாவதாக கூறப்பட்டதாகவும், ருத்ரஸ்ய பேஷஜீ ரெண்டாவதாக கூறப்பட்டதாகவும் தெரிகிறது. அப்படிப்பட்ட ரெண்டு வித உடல்களாலும் எங்களுக்கு சுகமான வாழ்க்கையை அளியுங்கள் என இந்த மந்திரத்து மூலமாக நம்ம வேண்டிக்கிறோம். இந்த மந்திரத்துக்கு ரிஷியும் தேவதையும் சுப்பிரமணிய உருவம் கொண்ட ஸ்ரீ பரமேஸ்வரன். சந்தஸ் அனுஷ்டுப். தியானம் என்ன அப்படின்னா, துர்தசாமீகர பிரக்யம் சக்திபாணிம் ஷடானனம் மயூரவாகனாரூடம் ஸ்கந்தரூபம் சிவம் ஸ்மரேத். உருக்கின தங்கம் போல பிரகாசிப்பவரும், சக்தி அதான் வேலாயுதம் கையில் தரித்து கொண்டிருப்பவரும், ஆறு முகங்கள் உள்ளவரும், மயில் வாகனத்தில் வீற்றிருப்பவருமான ஸ்ரீ சுப்பிரமணிய உருவம் கொண்ட பரமேஸ்வரனை தியானம் செய்ய வேண்டும். சுப்பிரமணிய உருவத்தில் பரமேஸ்வரன் 108 தடவை பிராணாயாமம் செஞ்சு 5000 தடவை இந்த மந்திரத்தை ஜபம் செஞ்சால் சித்தி உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்கா. இந்த மந்திர ஜபத்தால் என்ன கிடைக்கும் அப்படின்னா, நல்ல குழந்தைகள், ஆரோக்கியம், புஷ்டி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் எல்லாம் ஒருத்தருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.